சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள் 6/1/2024. திருப்பாவை பாடல் 21.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் உற்றமுடையாய் பெரியாய் உலகினில் உற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலேழாய் தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலேழாய் மாற்றாருண குன்வலி தொலைந்தொன் வாசல் கண் மாற்றாருண குன்வலி தொலைந்தொன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பவாய். ஏற்ற கலங்கள்.
ஓம் நமோ நாராயணா. இனிய மார்கழி மாதத்தின் 21ஆம் நாள் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் 21. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமாவோலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
இந்த பாடலுக்கான பொருளினை பார்ப்போம். பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனான கண்ணனே எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படுபவனே, பலசாலியே, வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளிகாட்டும் சுடரே எழுவாயாக. உன்னை எதிர்த்த அரசர்கள் வலிமை இழந்து உன் வீட்டு வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை வணங்குவதற்கு காத்திருக்கிறோம். இதுதான் இந்த பாடலுடைய பொருள்.
பல அரசர்கள்
கண்ணனை பயத்தால் அவனை வணங்க காத்திருந்தார்கள். இவ்வாறு வணங்குவதிலே எந்த ஒரு பயனும் இல்லை. ஒரு பகவானை நாம் அடிபணியே காத்திருந்தால் அவன் திருவடியே தஞ்சமென்று காத்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே ஆயர்குலத்து பெண்கள் எவ்வாறு வந்தார்கள்? நாம் இரண்டாவதாக சொன்னது போல் கண்ணனின் திருவடியே தஞ்சம் என்று அந்த ஆயர்குல பெண்கள் வந்திருக்கிறார்கள். இந்த ஆத்மார்த்த பக்தியையே இறைவன் விரும்புகிறான் என்பதையே நமது ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகிறார். ஓம் நமோ நாராயணாய.